Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் நீங்கள் முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யணும் பார்க்குறோம். ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா அலம்பிட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். நிழல் உணர்ந்துரம் உணர்த்தி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து இருபது பல் பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பூண்டை நல்லா வத வதக்கி எடுத்துகிட்டு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம், காஞ்ச மிளகாயும் பெருங்காயம் நல்லா பொரியணும். காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக நல்லா வதக்கணும். வெறும் வாணலில், எண்ணெய் தேவையில்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, வேர்க்கடலை கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வறுத்தாச்சு. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. மிளகும் ஜீரகமும் நல்லா பொரியணும். மிளகும் ஜீரகம் பொரிஞ்சிச்சு. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை போட்டு வெறும் வாணலில் ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கணும். எண்ணெய் ஊற்ற வேண்டாம், வெறும் வாணலில் ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கணும். வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்க பருப்பு, மிளகாய் வத்தல், பொடிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் பவுட்ரு அரைச்சிட்டு வறுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையும் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். பூண்டு, முருங்கைக்கீரை கருவேப்பிலை அரைக்க விட்டு பூண்டு பூண்டு போட்டு அரைச்சி வச்சு நல்லா சூப்பரான முருங்கைக்கீரை பொடி ரெடி. வெயிட் லாஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.